வணக்கம் நம்மளே, welcome to master K. நேற்று நம்ம சொன்ன மாதிரியே மறுபடியும் வந்துருச்சு பார்த்தீங்களா. நம்ம என்ன சொன்னோம், 0 8 7 வந்துடும் அப்படின்னு எதிர்பார்த்தோமா? அங்கே பாருங்கள், 7 0 8 இதே நம்பர் இங்கே கீழே வரும் மேலே வரும் நம்ம தெளிவாக சொன்னோம். அதே நம்பர் தான் திரும்ப அடிக்கிறாங்க. நம்ம நேற்று சொல்லி தான் கொடுத்தோம், இந்த மாதிரி தான் வருங்க. நீங்கள் மறுபடியும் அதே மாதிரி செக் பண்ணி பாருங்கள், இந்த மாதிரி வந்து விழுந்துடும். விழுகிறதுக்கு நிறைய சான்ஸ் இருக்குது. அதே நம்பர் திரும்ப நமக்கு ஆடுவாங்க, ஆடுறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. இருக்குதான்னு பாருங்கன்னு சொல்லி கொடுத்தோம். அதே தான் நமக்கு ஆடிக்கிறாங்க. ஒரு அருமையான மெத்தடு. என்ன நம்பரை மட்டும் சேஞ்ச் ஆனது தவிர அந்த 3 கூட்டு நம்பர் அப்படியே தான் வந்திருக்கு பாருங்கள், மாறி வரல. அப்போ 7ஆம் நம்பர் நமக்கு திரும்ப அழகாக கிடச்சிருச்சு ஏ போர்டில். நம்ம சொன்ன மாதிரி 7ஆம் நம்பர் தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும், நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள் அப்படிங்கிறது நம்ம தெளிவாக சொன்னால் 7ஆம் நம்பர் அழகாக வந்துடுச்சு. நம்ம நேற்று கொடுக்கும்போதும் 7ஆம் நம்பருக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குன்னு எதிர்பார்த்தோம். அதே தான் நமக்கு நடந்துச்சு. ஒரு நல்ல வின்னிங் தான். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக 7ஆம் நம்பர் 2ஆம் நம்பருக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்கும். இதை தாண்டி வராது நம்பர் வராதுங்கிறதையும் நம்ம தெளிவாக சொல்லியிருந்தோம். அதே நம்பர் தான் நமக்கு சொன்ன மாதிரியே கிடச்சிது, சொன்ன மாதிரியே ஆடிட்டாங்க. அருமையான ஒரு வின்னிங். அதே மாதிரி நாளைய பொறுத்த வரைக்கும் நாளைக்கு நமக்கு என்ன மாதிரி நம்பர்கள் வருதுன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி இன்றைக்கி நமக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு காருண்யாவுடைய 21ஆம் தேதி காருண்யாவுடைய ரிசல்ட்டு 711வது குழுக்கள். சரிங்களா? ஏற்கனவே நமக்கு என்ன கொடுத்துருக்காங்க, 700 காருண்யாவில் வந்து பார்த்தீங்கன்னா 317ன்னு கொடுத்துருக்காங்க. இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள், 317 ஒன்று. அதுக்கப்புறம் மேலே வந்து 909 ஒன்று டபுள்ஸ் அடித்தாங்க. போன வாரமும் நம்ம என்ன சொன்னோம்னா நம்ம டபுள்ஸ்க்கான வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி தெரிஞ்சது நம்ம கொடுத்தோம். அதே மாதிரி நமக்கு 3ஆம் நம்பர் 1ஆம் நம்பர் 317ன்னு ஆடிருந்தாங்க. சரிங்களா? அதே மாதிரி இந்த வாரமும் நமக்கு ஒரு சில நம்பர்கள் மேபி டபுள்ஸான வாய்ப்புகள் இருக்கலாம். ஏன்னா இன்றைக்கி வந்து 911ங்கிறது நமக்கு ட்ரையல் நம்பராக கொடுத்தாங்க. அது போக 711ங்கிறது என்னவாக இருக்குது, 711ங்கிறது நமக்கு இன்றைக்கி வின்னிங் நம்பராக இருக்குது. சரிங்களா? இப்போ இது ரெண்டையும் வச்சு பார்க்கும்போதே நமக்கு தெரிஞ்சிருச்சு நாளைக்கு 1ஆம் நம்பர் அதிகமாக வர, அதாவது டபுள்ஸ் அதிகமாக வரக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் நம்மளும் கொடுக்குறோம். ஏன்னா 911 711, அப்போ ரெண்டு நம்பருமே நமக்கு எதை நோக்கி கொண்டு போகுது, டபுள்ஸ்க்கான வாய்ப்பை தான் நோக்கி கொண்டு போகுது. அதனால தான் நாளைக்கு மேபி டபுள்ஸ்க்கான வாய்ப்புகளும் இருக்கலாம் அப்படிங்கிறது நம்ம எதிர்பார்க்கிறோம். யாருக்காச்சும் கணக்கில் டபுள்ஸ் வருது அப்படின்னா எடுத்துக்கலாம். ஏன்னா எனக்கு தெரிஞ்சு ஒரு சில நம்பர்கள் நாளைக்கு டபுளாக தான் வந்து விழுகிறதுக்கு நிறையவே வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. உங்கள் கணக்கில் ஏதாவது மேட்ச் ஆகுது டபுள்ஸ் அப்படின்னு காமிச்சுன்னு நினச்சிங்கன்னா எடுத்துங்க. எனக்கும் நமக்கு காருண்யாவை பொறுத்த வரைக்கும், காருண்யா ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் அந்த 911 கொஞ்சம் வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. இப்போ 11னா டபுள்ஸ்க்கான வாய்ப்பு. அதே மாதிரி 711, அப்போ 1ஆம் நம்பர் பிரதானமாக வச்சுருக்கிறாங்க இல்லையா, அதை கனெக்ட் பண்ணி நம்ம கொண்டு வந்திருக்கோம். உங்களுக்கு இதில் ஏதாவது கணக்கு வருதான்றதையும் பாருங்கள். அதே மாதிரி போன வாரம் அடிக்கப்பட்ட ரிசல்ட்டு நமக்கு மாற்றி அடிச்சாங்களான்னா அதுலேயும் 1ஆம் நம்பர் இருக்குது 317. அதையும் பார்த்தீங்கன்னா நமக்கு அதே சேம் தான் வருது, 317 அது சேம் தான் வருது. அப்போ நான் 1ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு 5 1ஆம் நம்பருக்கான வாய்ப்பாக வந்துருச்சு. சரிங்க, 5 1ஆம் நம்பர் நமக்கு திரும்ப திரும்ப கிடச்சிருக்கு. அதையும் கனெக்ட் பண்ணி தான் நம்ம நாளைக்கு வர வாய்ப்பு உள்ள நம்பர்னு ஒரு சில நம்பர் கொண்டு வரோம். ட்ரை பண்ணி பார்க்கலாம். எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. அதில் 700 90 அதையும் நம்ம கணக்கில் வச்சுக்கலாம். இதெல்லாம் நம்ம கனெக்ட் பண்ணி தான் கொண்டு வரோம். நாளைக்கு இன்னும் கூட பெஸ்ட்டாக வந்து நமக்கு வின்னிங் வரக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் 911, 711, 317, 900, 790 அப்படி எப்படி பார்த்தாலுமே நமக்கு 1ஆம் நம்பர் 9ஆம் நம்பர் இதெல்லாம் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக தான் வருது. யாருக்காச்சும் கணக்கில் வருதுன்னு எடுங்க. எனக்கு இது கொஞ்சம் ஃபேவரபுளாக தான் இருக்குது. பட் இருந்தாலும் நம்ம இதை மேட்ச் பண்ணி பார்ப்போம். மேபி ஒரு வேளை 2ஆம் நம்பர் வரலாமா? ஆமாம், 7க்கு 2ன்னு வரலாமா? வரக்கு வாய்ப்பு இருக்குது. அப்போ 8 2ன்னு வந்துச்சுன்னா, 8 7ன்னு வந்துச்சுன்னா நமக்கு என்ன வருது? 8 7ன்னு வந்தாக்கா நமக்கு ஏதாவது நம்பர் வருதா அப்படிங்கிறது கொஞ்சம் மேலோட்டமாக பார்ப்போம். அது மாதிரி வந்தால் கூட அதே மெத்தடில் பார்ப்போம். இங்கே 2ஆம் நம்பர் வந்துருச்சு, அதை விட்டுருங்க. அது இல்லாமல் நமக்கு வேறு எங்கேயாச்சும் 8 7ன்னு மேட்ச் ஆகிருக்கா அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா நமக்கு எங்கேயும் இல்லை. அப்போ நமக்கு நம்ம அதை ஓரம் கட்டிடலாம். அதுக்கு அடுத்தபடி நம்ம என்ன எதிர்பார்க்குறோம்னா பி போர்டு 1 9ன்னு கொண்டு வந்திருக்காங்களா எங்கேயாச்சும் பாருங்கள். 1ஆம் நம்பரு 9ஆம் நம்பரு சேர்த்த மாதிரி எங்கேயாவது கொண்டு வந்திருக்காங்களான்னு பாருங்கள். அது அடுத்த கீ டார்கெட்டாக இருக்கும் பாருங்கள். 1 9 0 சரிங்களா. அடுத்த கீ டார்கெட்டில் 5ஆம் நம்பருக்கு 0, 9ஆம் நம்பருக்கு 0 அப்படிங்கிற நம்பரை கீ டார்கெட்டாக கொண்டு வந்திருக்காங்க. 1 9 0ன்னு கொண்டு வந்திருக்காங்க. இது மாதிரி ஏதாவது நம்பர் நீங்கள் வச்சுருக்கீங்க இல்லைங்க, எனக்கு சொன்ன மாதிரி எனக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக பி போர்டில் தாங்க எனக்கு வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது, ட்ரை பண்ணி பார்க்கலாம்னு நினைக்கிறாங்க நினச்சிங்கன்னா எடுத்துக்கலாம். ஒரு 8 நாளாக பெண்டிங்கில் இருக்குது 0 சரிங்களா. 8 நாளாக நமக்கு 0, நமக்கு வந்து என்ன இருக்குது 1 1 0 9 அந்த மெத்தட் யாருக்காச்சும் வருதுன்னு பாருங்கள். அதே மாதிரி 4ஆம் நம்பர் 4 0ன்னு வருதான்னு பாருங்கள். 4 0 4 0ன்னு வருதான்னு பாருங்கள். அப்படி வந்தால் கூட நமக்கு அதையும் பேஸாக வச்சு நமக்கு இங்கே பாருங்கள் 0 4 0 கீழே 9 நம்பர் சரிங்களா. இப்போ நானே ஆல்மோஸ்ட் உங்களுக்கு எல்லா நம்பருமே உங்களுக்கு தெளிவாக எடுத்து எடுத்து கொடுத்துட்ருக்கேன் ஒவ்வொரு டைமும் பாருங்கள். உங்களுக்கு அடுத்தது நமக்கு என்ன வரணும்? 0 4 0ன்னு வந்துருச்சு. இங்கே 0 4 0 வந்துருச்சு. அடுத்து இங்கே என்ன வரணும்? 9 நம்பர் வைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி கொடுக்குறோம். யாருக்காச்சும் சேம் டைம் 9 நம்பர் எது சி போர்டில் வருதா அப்படிங்கிறதையும் மெயினாக பார்த்துக்குங்க. ஒவ்வொரு டார்கெட்டும் நம்ம பார்த்து பார்த்து தான் கொடுக்கிறோம். இப்போ வந்து நமக்கு எங்கே வருது எப்படி வருது அப்படிங்கிற டார்கெட்டை பார்த்து அடிச்சிங்கன்னா கட்டாயமாக அது நமக்கு வின்னிங்க்கான அதிகபட்சமான வாய்ப்பு. இது வராதுன்னு நம்ம சொல்ல முடியாது, வந்தால் ஏற்றுக்கிட்டு தானே ஆகணும். அப்படி தானே இன்றைக்கி வந்திருக்கு ஏன் நம்பரு. அதை தான் நான் சொல்கிறேன். எப்பயுமே ஒரு நம்பர் வராதுங்கிறது நீங்களாக முடிவு பண்ணிக்காதீங்க. அது கண்டிப்பாக அது மேட்ச் ஆகும், 100% மேட்ச் ஆகும். அப்படி தான் இந்த மாதம் நம்ம ஆடிட்டுருக்கோம் சரிங்களா. அப்போ அதெல்லாம் நமக்கு ஃபஸ்ட்டு நம்ம என்ன எதிர்பார்க்குறோம்? 7க்கு 4ன்னு எதிர்பார்க்கலாமா? என்ன காரணம்? 449, 499, 499ன்னு வரக்கு வாய்ப்பு இருக்கா? இருக்குது. எந்த மாதிரி வரக்கு வாய்ப்பு இருக்கான்னு பாருங்கள் யாருக்காச்சும் சரிங்களா. எனக்கு 4 5 4 4ன்னு வரக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரிஞ்சு அதை கனெக்ட் பண்ணி தான் நம்மளை கொண்டு வர. கண்டிப்பாக 9 நம்பருக்கான வாய்ப்புங்கிறது, சாரி 4ஆம் நம்பருக்கான வாய்ப்புங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு 26 நாளாக பெண்டிங்லேயும் இருக்குது.
அது போக பி போர்டுலேயும் நமக்கு 4ஆம் நம்பர் டார்கெட்டில் ரொம்ப ஸ்ட்ராங்காக 10 நாளாக பெண்டிங்கில் இருக்குது. மேபி யாருக்கு தெரியும், நாளைக்கு 4ஆம் நம்பர் கூட டபுள்ஸ்க்கான வாய்ப்பில் கொண்டு வந்து கொடுக்கலாம். யாருக்காச்சும் கணக்கு வருதானா பாருங்கள், இருந்தால் எடுத்துக்கோங்கிறது தான் என்னுடைய கணக்கு. சரிங்களா? மேக்ஸிமம் நம்ம என்ன நினைக்கிறோம், 4 நம்பர் வரும். சரிங்களா? இல்லை மினிமம் 1ஆம் நம்பர் வரலாம். சரிங்களா? இதுக்குள்ளே தான் எனக்கு வருது. மேக்ஸிமம் வரலாம், இல்லை மினிமம் 1ஆம் நம்பர் வரலாம். இந்த ரெண்டு நம்பருமே ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. நாளைக்கு ஏ போர்டு டார்கெட்டில் யாருக்காச்சும் கணக்கு இருந்துச்சுன்னா எடுத்துக்கங்க. கட்டாயமாக நச்சுன்னு ஒரு அடி விழுகும், டக்குன்னு எடுத்துக்கலாம் அருமையாக. சரிங்களா? 4ஆம் நம்பர் அல்லது 1ஆம் நம்பர் இதுக்குள்ளே தான் நாளைக்கு இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். ஓரளவுக்கு மேட்ச் ஆகக்கூடிய நம்பராக தான் நம்ம கொடுத்துருக்கோம். உங்களுக்கு எப்படி வருதுன்றதையும் மெயினாக பாருங்கள். நான் உங்களுக்கு பெரிய நம்பருக்கு சின்ன நம்பர் தான் எப்பவுமே ஸ்டார்ட் செட் பண்ணுவாங்க. அப்படி பெரிய நம்பருக்கு சின்ன நம்பர் செட் பண்ணாங்கன்னா 7க்கு 1ன்னு வரலாம், 7க்கு 4ன்னு வரலாம். ரெண்டு நம்பருமே கொஞ்சம் பெனிஃபிட்டாக இருக்குது. அதே தான் பி போர்டு. பி போர்டை பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன எதிர்பார்க்குறோம்? ரொம்ப சிம்பிளுங்க, ரொம்ப ரொம்ப சிம்பிள். நம்ம வந்து ஆல் போர்டில் வந்து நம்ம என்ன எதிர்பார்க்குறோன்னா ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக எதிர்பார்க்குறோம். அதில் 5ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக எதிர்பார்க்குறோம். பி போர்டில் 5ஆம் நம்பருக்கான வாய்ப்புகள் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரணும், வரக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறது எதிர்பார்க்குறோம். அதே மாதிரி இன்னும் ஒரு நம்பரை பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன எதிர்பார்க்குறோன்னா எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஒரு 3ஆம் நம்பர் வரலாம்னு எதிர்பார்க்குறோம். ஏன் 3ஆம் நம்பரு 9க்கு 3 அப்படிங்கிற நம்பர் இறங்குறதுக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. ஏன்னா 1 2 1 9 3 அப்படி தான் 193ங்கிற இந்த மெத்தேடு எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. 193 அப்படிங்கிற மாதிரி எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வர மாதிரி இருக்குது. யாருக்காச்சும் வருது அப்படின்னு எடுங்க. 195, 196 இந்த மாதிரி மெத்தேடில் 193, 195 இந்த ரெண்டு நம்பருமே டார்கெட் லிஸ்ட்டில் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். 5ஆம் நம்பர் ப்ளஸ் 3ஆம் நம்பர் ரெண்டு நம்பருமே ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. ப்ளஸ் எதனால் கொடுக்குறோம் அப்படின்னா 3ஆம் நம்பர் பெண்டிங் நம்பரானால் ஒரு 9 நாளாக பெண்டிங், 5ஆம் நம்பர் பெண்டிங் நம்பரானால் ஆமாம் கிட்டத்தட்ட ஒரு 5-6 நாளாக பெண்டிங்கில் தான் இருக்குது. பட் இருந்தாலும் ஆல் போர்டில் அது ரொம்ப ஸ்ட்ராங்காக செட் ஆகிற மாதிரி தான் தெரியுது. எப்படி பார்த்தாலும் செட் ஆயிரும் அப்படிங்கிற இந்த நம்பிக்கை இருக்குது. எப்படி பார்த்தாலுமே செட் ஆயிரும், நீங்கள் மிஸ் பண்ணாதீங்கிறது தான் கணக்கு. சரிங்களா? ஏன்னா நீங்கள் இந்த ஆல் போர்டில் வச்சாலும் 2 போர்டு ஸ்ட்ரக்கே அடிக்கும். ஆனால் 16 35 அப்படிங்கிற நம்பரும் செட் பண்ணிட்டோம், அப்படி தான் வரக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் அது மாதிரி எதிர்பார்க்க வேண்டியது கட்டாயம் அந்த மாதிரி ஆடுறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. அதனால் கொடுக்குறோம். நான் டபுள்ஸ் வந்தால் என்ன வருங்கிறது தெளிவாக சொல்லிடுறேனே. டபுள்ஸ் இப்படி வருது அப்படின்னா இப்போ நமக்கு பார்த்தீங்கன்னா இங்கே வந்து ஒரு 4 நம்பர் கொடுத்துருக்கோம், 1 நம்பர் கொடுத்துருக்கோம், 5 நம்பர் கொடுத்துருக்கோம், 3 நம்பர் கொடுத்துருக்கோம். இதில் எப்படிங்க டபுள்ஸ் வருதுன்னா வெயிட் பண்ணுங்க, நான் சொல்கிறேன் பாருங்கள். இப்போ நாளை இப்போ வந்து நம்ம என்ன நினைக்கிறோம், அப்போ வந்து நம்ம முதல்ல பார்த்த மாதிரி 0 4 0ன்னு வந்துருச்சு. அப்போ கீழே என்ன வரணும், 9 நம்பர் வரலாம். அப்போ 9 நம்பருக்கான வாய்ப்பு இருக்குது. அப்போ நமக்கு இங்கே 4ஆம் நம்பர், இங்கே 9 நம்பர் கொடுத்துருக்கு. அப்போ 2 நம்பருக்கான வாய்ப்புக்கும் இங்கே வாய்ப்பு இருக்கா? டபுள் 9ன்னு ஆடலாம், இல்லை டபுள் 4 ஆடலாம்னா ரெண்டுக்குமான வாய்ப்புங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. சரிங்களா? அப்போ நமக்கு எதிர்பார்க்கலாம் அந்த மாதிரி நம்பர்கள் 9 நம்பர் 4 நம்பருங்கிறது டபுள்ஸு எதிர்பார்க்கலாம். ஏன்னா 2 போர்டுமே பெண்டிங், 4ஆம் நம்பர்லேயும் ஒரு 2 போர்டு பெண்டிங்காக இருக்குது, 9ஆம் நம்பர்லேயும் 2 போர்டு பெண்டிங்காக இருக்குது. எது கொடுத்தாலும் நமக்கு அடி விழுகும்னு வச்சுன்னு இதில் நீங்கள் 9 நம்பர் செட் பண்ணி பார்க்கலாம். ஏன்னா உங்களுக்கு இப்போ தான் ரீசெண்டாக ஒரு 9 நம்பர் வச்சுக்கிறாங்க, திரும்ப கொண்டு வந்து வைக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற எதிர்பார்ப்போம். உங்களுக்கு கணக்கில் வருதுன்னா எடுத்துங்க. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் 9 நம்பரை சி போர்டில் தான் எனக்கு தெரிஞ்சு ரொம்ப ஸ்ட்ராங்கான கீ சர்க்கட்டை செட் பண்ணுறோம், கண்டிப்பாக அது மேட்ச் ஆகும். சரிங்களா? நீங்கள் அதே மாதிரி ஏழாம் நம்பர் அப்படி தான் 0க்கு 7 407ங்கிற நம்பர் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. 409 407. இப்போ இங்கே 409ன்னு ஒன்று கொடுத்துருக்கோம், 409ன்னு கொடுத்துருக்கோம். அதே மாதிரி 407ங்கிற நம்பரும் நம்ம எதிர்பார்க்கலாம், அது வரதுக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. அதனால் அந்த நம்பருக்கு கொடுத்துருக்கோம். உங்களுக்கு இது மேட்ச் ஆகுதுன்னா பாருங்கள். எனக்கும் நான் எப்படி சுற்றி சுற்றி பார்த்தாலும் இதுதான் எனக்கு திரும்ப திரும்ப மேட்சாக இருக்குது, நிறைய வாய்ப்பு இருக்கிற நம்பராக தெரியுது. அதனால் இந்த நம்பர் கொடுக்குறோம். யாருக்காச்சும் இதில் கணக்கு வருதுன்னா எடுத்துங்க. எனக்கும் இது ரொம்ப ஸ்ட்ராங்காக தான் வருது. ஏ போர்டு 4 1, பி போர்டை பொறுத்த வரைக்கும் 5 3 ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. சி போர்டை பொறுத்த வரைக்கும் 9 7ங்கிற நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுக்குறோம். யாராக்காச்சும் இல்லை எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வருதுங்க அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா எடுத்துக்கலாம். ரெண்டாம் நம்பருக்கான பெனிஃபிட்டான சாய்ஸ் இதில் இருக்குது, ட்ரை பண்ணி பார்க்கலாம். இப்போ எனக்கு நாளைக்கு என்ன தாங்க ரொம்ப ஸ்ட்ராங்காக வருதுன்னா எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் 4ஆம் நம்பருக்கான வாய்ப்பு இருக்கும். 5ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். சரிங்களா? 1ஆம் நம்பர் கண்டிப்பாக வரணும் ஆட்டத்தில், இதில் மாற்றம் இல்லை. எப்படி சுற்றினாலும் இது வந்து விழுந்துடும், வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. சரிங்களா? அதே மாதிரி கணக்கில் வருதானா பாருங்கள், 7ஆம் நம்பர் இதுக்குள்ளே வந்து முடிஞ்சிடும். இதை தாண்டி ஏதாவது நம்பர் வருதுன்னு எனக்கு இந்த 3ஆம் நம்பர் மேலே டவுட் இருக்குது, அது வரலாம். 3ஆம் நம்பர் மேலே டவுட் இருக்குது, அது வேணால் வரலாம். இதுக்குள்ளேயே வரக்கு அதிகபட்சமான வாய்ப்பாக தான் தெரியுது. ட்ரை பண்ணி பாருங்கள்.